வணக்கம். சிம்மராசி சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். பூர நட்சத்திரம் சிம்மராசி அன்பர்களுக்கு ஜனவரி 2026 ஜனவரி 2, 4, 6, 7, 9 மற்றும் 11, 13, 15, 16, 18, 19 மதியத்திற்கு பிறகு 20 மதியம் வரையிலும், 22 மதியம் வரையிலும், பிறகு 27, 29, 31 ஆகிய தேதிகளில் நீங்கள் உங்களுடைய காரியங்களை சிரமேற்கொண்டு ஆற்ற உங்களுக்கு நல்ல சுகபோக பணவரவு லாபங்கள் சித்திக்கும். அநேக நன்மைகள் பயக்கும். காரியத்தில் தடைகள் நீங்கி காரியத்தில் வெற்றி பிறக்கும். பொருட்கள் சேரும். தாயால் அனுகூல ஆலோசனைகள் வரவு, தாய் வரவினால் கௌரவங்கள் கிட்டும். உதவிகள் அநேகம் கிட்டும். மேலும் சமூகத்தில் கௌரவ அந்தஸ்து உயரும். காரிய ஜெயம், காரிய மேன்மை ஏற்படும். குழந்தைகளால் அதிர்ஷ்டங்கள், பணவரவுகள், தனவரவு, வீடு வாகன பிராப்தி, பூமி சம்பந்தமான வாங்குதல் விற்றல் போன்றவையும் வாகன பிராப்தியும் வாகன பிரயாணத்தில் நன்மைகளும் பயக்கும். வியாபார ஒப்பந்தங்கள் அடிப்படையில் செய்யும் பிரயாணங்களில் நன்மை பயக்கும். செய்யும் பணியிடத்திலும் உற்பத்தி தொழில் சார்ந்த வகையில் எந்த துறையில் இருப்பினும் காரியமேன்மையும் சுகபோகமும் வெற்றியும் தன வரவுகளும் அதீத பணப்புழக்கமும் உண்டாகும். இந்த மேற்கூறிய தேதிகளில் நண்பர்களால் உதவியும் கௌரவ மரியாதையும் சமூக அந்தஸ்து உயரும் வண்ணமும் கோயில் தெய்வ காரியங்கள் பிரார்த்தனைகள் செய்து மகிழும் வண்ணமும் அரசு அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய உதவிகளும் இதனால் காரியமேன்மை வெற்றிகள் கிட்டும். நண்பர்களுடன், குழந்தைகளுடன், உறவினர்களுடன் ஒன்று கூடி கேளிக்கை விருந்துகளில் பங்கேற்றல், படிக்கும் மாணவர்கள் கல்வியில் சிறக்கும் வண்ணமும் கலை ஆர்வம், வேலை வாய்ப்பு, சுப விசேஷங்கள் குழந்தைகளுக்கு குடும்பத்தில் நிகழும் வண்ணமும் மேற்கூறிய தேதிகளில் நீங்கள் முயற்சித்து காரியங்களை ஆற்ற அநேக நன்மைகள் பயக்கும் என்பதே இந்த காணொலியின் அடிப்படை நோக்கமாகும். எனவே ஜனவரி 2026 பூர நட்சத்திரக்காரர்கள், சிம்ம ராசியில் இருக்கும் நட்சத்திரக்காரர், POORAM நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மேற்கூறிய தேதிகளை நன்றாக பயன்படுத்தி கொண்டும் இந்த காணொலியை ஜனவரி மாதத்தில் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியங்களை ஆற்ற ஜெயம் உண்டாகும், லாபம் உண்டாகும். தாய் அனுசரணை கிட்டும். நண்பர்களால் உதவி, தோள் கொடுத்து உதவுவர். பிரார்த்தனைகள் பலிதம் ஏற்படும். கிரக தடைகள் விலகி உங்களுக்கு சுபீட்சம் உண்டாகும். அரசு அரசியல் பதவி அதிகாரத்தில் இருப்பவர்களுடைய உதவிகள் கிட்டுவதால் காரியமேன்மை உண்டாகும். சமூக அந்தஸ்து கௌரவம் கிட்டும். இப்படியாக ஜனவரி மாதத்தில் மேற்கூறிய தேதிகளை அடிக்கடி இந்த காணொலி வாயிலாக கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற வெற்றி. நன்றி, வணக்கம்.